எல்லாருக்கும் நமஸ்காரம். யூஸ்வலாக ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நம்ம பார்த்துருக்கோம், ஒரு ஓட் ஆஃப் தேங்க்ஸுங்கிறது வந்து towards end of the program அங்கே எல்லாருக்கும் அந்த ப்ரோக்ராமுக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாலோ அவ அத்தனை பேருக்கும் ஒரு நன்றி சொல்கிறது. ஆனால் ஒரு சேஞ்ச் எனக்கு வந்து என்னோடய செகண்ட் இன்னிங்ஸோட ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு எனக்கு இப்போ தோன்றுறது. என்ன செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் தோணலாம். சமீபத்தில் எனக்கு வந்து ஒரு ஒன் மந்த் பேக் கொஞ்சம் ப்ரீதிங் அன்ஈசினஸ் இருந்து I went to the hospital. அப்போது வந்து there was a mild attack and normally எனக்கு வந்து I am not diabetic. திடீர்னு அன்றைக்கி பார்த்தா அது பாட்டுக்கு ஒரு சுகர் ஃபேக்ட்ரியே இருக்கிற அளவுக்கு எக்கச்சக்கமாக ஒரு நானூற்றி தொண்ணூற்றி நாலு காமிச்சுண்டு இருந்தது. ஸோ இமீடியட்லி ஐசியூவில் இது பண்ணி ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் ஃபர்தராக ஒரு ரெவ்யூ எடுத்து அது தென் ஆன்ஜியோ பண்ண சொல்லி சஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லாம் அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டோம். பட் இதில் மெயின் பாயிண்ட் நான் வந்து என்னத்துக்கு வந்து என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸுக்கு thanks பண்ணணும் அப்படின்னா, ஒரு கிரைசிஸ் அப்படின்னதும் எனக்கு வந்து உதவின ஒரு சப்போர்ட்டாக நின்ன அத்தனை உள்ளங்களுக்கும் நான் வந்து தலைவணங்குறேன். ஏன்னா நான் ஜென்ரலாக வந்து என்னுடைய முன்னாடி கூட எபிசோட்ஸில் நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்னோடய பொண்கள் தான் அப்படின்னு, என்னோடய பா மென் எல்லாம் என்னோடய பையன்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். அது வெறும் வார்த்தை இல்லை, ஆனால் அது அவளும் அதை உணர்ந்தா அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு கிரைசிஸ் போது நான் நன்னா ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா இந்த மொமெண்ட், ஏன்னா அது நவராத்திரியும் போது நடந்தது. நாங்கள் நவராத்திரி ஆரம்பத்துலேருந்து மூக்குசாரம் டெய்லி பாராயணம் பண்ணலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெண்டு ரெண்டு தடவை அம்பாளுக்கு காமாட்சிக்கு விசேஷம் அப்படின்னு ஆரம்பித்தோம். டூ டேஸ் நான் பண்ணினேன். தேர்ட் டே தான் எனக்கு இந்த மாதிரி அன்ஈசினஸ் வந்து போகும். பட் தேர்ட் டேலேருந்தே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இதை கண்டினியூ பண்ணியிருந்தார். அந்த கிளாஸ் இது பண்ணிவிட்டு ஒன் ஆஃப் the other ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட சொல்லி கொஞ்சம் அந்த அந்த செஷனை வந்து டெய்லியே கண்டினியூ பண்ண வச்சார். இதில் ஃபஸ்ட்டு வந்து சர்ப்ரைஸ் என்னன்னாக்க, the moment அந்த எந்த இது பொண்ணுக்கு சொன்னாலோ, பொண்ணுன்னு தான் சொல்லணும், ஏன்னா அத்தனை பேர் என்னோடய பொண்கள் தான். ஸோ அவள் உடனே வந்து அக்செப்ட் பண்ணது மாத்திரம் இல்லை, வாலண்ட்ரியாக என்னன்னாக்க ஃபஸ்ட்டு டே நான் ஐசியூவில் இருந்துன்னு இருக்கிறச்சியே நான் ஒரு மத்தியானம் ஒரு மூணு மூன்றரை மணிக்கு போய் எனக்கு இது ஆயின்ட்டுருக்கு. This was at seven thirty எங்களுடைய செஷன். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி இவர் வந்து ஒரு ஆறு ஆறே காலுக்கு அவளுக்கு முடியுமான்னு கேட்க பண்ணதும் ஒத்துண்டது மாத்திரம் இல்லாமல் அந்த செஷன் முடிச்சுட்டு அவளாவே வாலண்டியராக நம்ம எல்லாரும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மாமிக்காக வந்து ஹெல்த்து நன்னா ஆகணும், ரெக்கவர் ஆகணும்னு ப்ரே பண்ணுவோம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாருமா ப்ரே பண்ணிட்டு தான் அதை வந்து வைண்ட் அப் பண்ணா. ஸோ இது வந்து எல்லா நாளும் அவள் த்ரூ அவுட் பண்ணின்னு இருந்தா. ஸோ எனக்கு அதனால ஒரு ரெண்டு நாளில் வந்து ஐசியூலேருந்து வெளில வர முடிஞ்சுது, கொஞ்சம் ரெக்கவர் ஆக முடிஞ்சுது, அப்புறம் ரெவ்யூக்கு பண்ண முடிஞ்சுது. ஸோ இத்தனை விஷயம் இது வந்து ஒரு பார்ட். இது தவிர அங்கேருந்து பார்த்தா வந்து நம்மளுக்கு ஆகாரத்துக்கு வந்து, ஏன்னா நானும் இவரும் இருக்கோம். ஸோ வந்து ரொம்ப இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் பிளாண்டாக இருக்கணும். காத்தால கொஞ்சம் இட்லி, இல்லைன்னாக்க ஒரு சேவை அந்த மாதிரி, மத்தியானம் கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக ரசம் சாதம், இல்லைன்னா ஒரு மோர் சாதம் அப்படிங்கிறது ரொம்ப, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பிளாண்டாக ரொம்ப காரம் இல்லாமல் இதுவாக இருக்கணும், ஆயில்லாம் ரொம்ப போடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லியிருக்கச்சு. எப்படி என்ன பண்ணலான்னு நினைக்கிறதுக்குள்ளேயே ஒவ்வொரு பொண்ணும், நான் வந்து இது மிகைப்படுத்தி சொல்லவே இல்லை, ஒவ்வொரு பொண்ணும் வந்து நான் காத்தால கொடுக்குறேன், நான் மத்தியானம் அனுப்புகிறேன், நான் நைட்டுக்கு அனுப்புகிறேன், நான் இன்னைக்கு அனுப்புகிறேன், நான் வந்து கொடுக்குறேன், இப்படி வந்து ஸோ டன்சோல் அனுப்புறது என்ன பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரம் வந்து கொடுத்துட்டு போகிறது என்னன்னு அப்படி வந்து அங்கே நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் அங்கே முதல் ட்ரீட்மெண்ட்டுக்கு இருந்தப்போ, அதுக்கப்புறம் வந்து அந்த ஆன்ஜியோ பண்ணி நான் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் இருந்தப்பவும் சரி, அப்படி வந்து என்னை எல்லாரும் பார்த்துண்டா. ஒவ்வொரு வேளைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து அப்படி வந்து ஒரு உணவுக்கு வந்து அன்னபூர்ணியாக என்னோட பொண்கள் இருந்தா. ஸோ அது வந்து ஒரு மிகையே கிடையாது. ஒன்று. அடுத்தது பார்த்தா அங்கே பார்க்க வந்தவளும் வந்து எங்களுக்கு சித்தப்பா வந்து நான் உனக்கு பணம் உதவி பண்ணுறேன், தைரியமா இரு, எல்லாரும் இது பண்ணிக்கலாம், கவலையே படாத அப்படின்னு அவர் வந்து பேசுகிறார். எங்கள் சித்தி என்னடான்னா இந்த நான் எப்படியோ வந்து அதாவது பகவான் எங்கெங்கெல்லாம் நமக்கு கனெக்ஷன் வைக்கிறா அப்படின்னா, எங்கள் சித்திக்கு வந்து அவள் கூட படித்த ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டோட சிஸ்டர்ஸ் ஹஸ்பண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இந்த எந்த கார்டியாலஜிஸ்ட் சீஃப் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு ட்ரீட் பண்ணுறாரோ அவர் வந்து அப்படி பழக்கமாகி அவ வந்து அவள்கிட்டருந்து நம்பரை வாங்கி எங்கள் சித்தி அன்னிக்கே அன்னிக்கே வந்து இம்மீடியட்டாக வந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்டக்க பேசி கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, every cardiologist going to do, அவளோட டியூட்டியை பண்ணுவா, இல்லைன்னு இல்லை. ஆனாலும் ஒரு வாஞ்சையாக வந்து எங்கள் சித்தி பேசி எங்கள் சித்தப்பா வந்து நேரையே ரெண்டு பேருமா வந்து கவலைப்படாத, என்ன வேணும்னாலும் எத்தனை பணம்னாலும் நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு. அவள் தங்க அவள் வந்து அத்தை முறைன்னா கூட கௌரின்னு அவள் வந்து ஆல்மோஸ்ட் my age தான். ஸோ அவள் வந்து அவள் வந்து இவருக்கு ஃபோன் பண்ணுறா, பண்ணிவிட்டு நீங்கள் தயவு செஞ்சு ஹெசிடேட் பண்ணாதீங்கோ, நான் வர இது பண்ணுறேன்னு. இன்னொரு ஸ்டூடெண்ட் அங்கேருந்து வந்து என்னை பார்க்கணுன்னு வந்தவ அவள் பாட்டுக்கு அந்த ரிசப்ஷனில் பேர் சொல்லிவிட்டு அவள் பாட்டுக்கு ஒரு பணத்தை கட்டிட்டு போயிட்டா.
அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு ரெண்டு மூணு பேர் தயவு செஞ்சு நீங்கள் என்ன கேளுங்க, என்னோட தம்பிகள் ஒத்தொத்தரும் வந்து என்னை பார்த்தது சப்போர்ட்டு கொடுத்தது மாத்திரம் இல்லை, அதுக்கு வந்து ப- பணத்துக்கு நீ பயப்படக்கூடாது. ஏன்னா நான் வந்து இன்சூரன்ஸ் நாங்கள் வச்சுக்கல. அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து என்னென்னா ஒரு சம் த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த ரெனியூவலில் ஏதோ இதுவாகிடுது, ஸோ ஸ்கிப் ஆகி அது மிஸ் ஆகிடுது. ஸோ அதனால எங்களுக்கு வந்து what ever is our ஏர்னிங்ஸ்லேருந்து தான் நாங்கள் வந்து பே பண்ணணும் எல்லாமே. அதனால அதை பற்றி நம்ம ஏதாவது நம்ம ஒரி பண்ணி அதனால நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஆகிடக்கூடாது அந்த அளவுக்கு வந்து இன்னொரு இவரோட இன்னொரு கசின் அவரும் அப்படி தான் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிற அன்னைக்கு வந்து பணம் தேவைப்படுமேனு அவர் அப்படி தான் இவருக்கு ஜிபே பண்ணிவிட்டார் பெரிய அமௌண்ட்டை. அதுக்கப்புறம் இவர் திருப்பி வந்து இல்லை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எங்களுக்கு இருக்குது, எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு திருப்பி தப்பாக எடுத்துக்காதீங்கன்னு அப்படி ஒத்தொத்தர் ஒத்தொத்தரும் வந்து நம்மளுக்கு நான் இருக்கேன்னு வந்து சொல்கிற வார்த்தை வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு பலம் அப்படிங்கிறத வந்து ஒரு கிரைசிஸ் வரும்போது நம்ம வந்து மனுஷாளுடைய அருமை நம்மளுக்கு புரியும். நான் இத்தனை நாள் வார்த்தையில் சொன்னது வந்து சொன்னது இல்லை, நான் மனசார நான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் என் பொண்ணாதான் நினச்சிண்டு. அண்டு சில பேர் ஏன்னா மே ரொம்ப ஒன்றும் நான் பண்ணிடல, மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸில் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில். அண்ட் அதுலேயும் வந்து என்ன எல்லாருக்கும் லிமிட்டட் டைம் இருக்குங்கிறதுனால ரொம்ப டீட்டெயிலாக அவளுக்கு வந்து ஒரு அதனுடைய எசன்ஸை சொல்கிறதுக்கு கூட முடியாது. அந்த லிமிட்டட் டைமில் அங்கங்கே ஒரு மாதிரி தெளிச்சா மாதிரின்னு சொல்வாளே அந்த மாதிரி அந்த ரசம் என்ன அப்படிங்கிறது அந்த ஸ்லோகத்தில் அங்கங்கே தான் நான் சொல்லி இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து we been continuously doing பாராயணம். அது வந்து அண்ட் மகா நம்ம பாலப்பெரிவா வந்து நம்மளுக்கு இந்த எங்கள் குரூப்புக்கு அங்கங்கே கோவில்களில் போய் பாராயணம் பண்ண சொல்லி லோக நன்மைக்காக நாங்கள் பண்ணி அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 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 அதிலெல்லாம் கலந்துக்கிறச்சே அந்தந்த கோவிலுடைய பாசிட்டிவிட்டி அவளுக்கு அந்த பாராயணங்கள் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவளுக்கு எப்படி எப்படி மாற்றங்கள் வந்து ஒரு ஃபேஸிங் the லைஃபோ இல்லை ஃபேமிலியில் சிலது நடக்கிறதோ இந்த அந்த ஒரு அட்டாச்மெண்ட் அவளுக்கு வந்து என்ன ஆயிடுத்து ஒரு ரொம்ப பெரிய பாண்டேஜ் ஆகிடுது. இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒரு ஒரு ரீசெண்டாக அந்த ஆடி மாதம் அந்த டைமில் தான் வந்து சில பேர் நாங்கள் ஹவுஸ் பாராயணம்னு வச்சுட்டு பண்ணினோம். அப்போ வந்து ஒரு இன்னொரு ஒரு ஸ்டூடெண்ட்டு ரீசண்ட் அறிமுகம், ரொம்ப ரொம்ப வருஷ பழக்கம் இல்லை, சமீபத்து அறிமுகம்னு சொல்லணும். அவ வீட்டில் பாராயணத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து அவளுக்கு வந்து ஒரு நாலு வயசு நாலரை வயசுக்குள்ளே ரெண்டு ட்வின்ஸ், இது அதாவது பையன் பொண்ணு ட்வின் சைல்டு. ஸோ அவள் அன்றைக்கி தான் நான் அவங்க வீட்டில் தான் பார்க்குறேன் நான். அதுக்கப்புறம் கோவிலில் ஒரு தடவை கோவிந்தவாடி நாங்கள் பாராயணத்துக்கு போனப்போ அவள் கூட்டிகிட்டு வந்திருந்தா அந்த குழந்தைகளை. அதுக்கப்புறம் ரொம்ப நாங்கள் பார்த்தது கூட கிடையாது. ஒரு ரெண்டு ரெண்டு தடவை மூணு தடவை பாராயணங்களில் பார்த்ததுலேயே அந் அதுகளுக்கு அப்படி ஒரு இது ஆகிட்டு அது சொன்னதும் அங்கேண்டு அது தினம் வந்து பெரியவா கிட்ட நின்றுண்டு உஷா பாட்டி குணமாகணும்னு வேண்டிக் கொண்டதும் தினம் ஸோ அந்த அளவுக்கு வந்து they're literally my grandchildren இல்லையா? எனக்கு பொண்ணுன்னா அவ குழந்தைகள், எனக்கு பேர குழந்தைகள் தானே. அந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த நாலு வருஷத்தில் நான் நடத்தின அந்த ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் நாங்கள் சம்பாதிச்சது இவ்வளோ பெரிய ஒரு பெரிய பொண்கள் சமுத்திரம்னு சொல்லலாம். பொண்கள் பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சம் பேர், அத்தனை பெரிய சமுத்திர அப்படியே ஒரு அற்புதமான உள்ளங்களை நாங்கள் சம்பாதிச்சிருக்கோம். எங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், அத்தனை மனுஷாலும் வந்து அக்கறையாக வந்து ஒருத்தர் வந்து என்னோட ஒரு பிரதர் வந்து சில முத்ராஸ் சொல்லி இது பண்ணு, நீ படுத்துட்டே இருக்கச்ச கூட பண்ணு அப்படின்னு அவன் சொல்லிட்டு போறது. அது மாதிரி ஒத்தொத்தரும் ஒத்தொத்தரும் வந்து அப்படி அக்கறையாக அவ்வளோ வந்து ஒரு பாசிட்டிவாக நம்மளுக்கு கொடுத்து இன்னைக்கு மீண்டு வந்து எங்களால் வந்து இதை பற்றி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியறதுன்னா என்னுடைய அந்த அளவில்லா கணக்கெல்லா முடியாத சொத்துன்னு சொல்வா இல்லையா, கணக்கிட முடியாத சொத்துன்னு. அந்த சொத்து இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து டேக்ஸ் போட முடியாது, அதுக்கு வேல்யூ போட முடியாது. அப்படியாப்பட்ட அற்புதமான என்னுடைய அத்தனை பொண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இந்த அத்தனை அந்த ஃபேமிலிகளுக்கும் வந்து நான் மனமாற நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். மேலும் இது எதுக்காக இன்னொரு விஷயம்னாக்க, மேலும் மேலும் வந்து மீதி பேருக்கு வந்து ஐயோ நம்ம ப பசங்க வந்து ரொம்ப பிஸியாக இருக்காளே பேசிக்க முடியல அப்படின்னு அவ ஃபேமிலியில் நினச்சிட்டு இருந்தா கூட நான் சொல்ல வர்றது இதுதான். ஒரு அவசரம் அவசியம்னு வந்ததுன்னா கண்டிப்பா ஒத்தொத்தரும் வந்து நிப்பா உங்களுக்கு, கவலையே படாதீங்கோ. நம்ம வந்து குருவை பிடிச்சிண்டு நம்ம கூட இருக்கிறவாளெல்லாம் அழிச்சுண்டு போகிறதுன்னு முனைய ஆரம்பிச்சோம்னா இந்த குரு நம்மளுக்கு நல்ல உள்ளங்களெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பார். ஒவ்வொரு எந்த பெரிய விதியும் ஹேர்டலையும் நம்ம அழகாக தாண்ட முடியுங்கிறதுக்கு இன்னைக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளாக உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். தயவு செஞ்சு குரு வழியில நடப்போம், அவரை பிடிச்சுண்டு அவர் சொல்றதை நினைப்போம், நிறைய அன்பான உள்ளங்களை சம்பாதிப்போம், வாழ்வில் சிறந்து வாழ்வோம். ஜெய ஜெய சங்கர, ஹர் ஹர் சங்கர.